ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வெள்ளிக்கிழமை, ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்து எட்டு அதிகாலை நான்கு மணி. மீடியம் சகோதரி, என் மாஸ்டர், உங்களது வருகை என் இதயத்தை பெரும் மகிழ்ச்சியால் நிரப்பியுள்ளது. அன்பிற்குரிய பாபுஜியும் நீங்களும் இப்போது முதல் இதில் ஒரே சக்தியாக இருப்பதால் ஒவ்வொரு நாளும் இத்தொடர்புகளின் போது இவ்வாறு அது நன்றி செலுத்துகிறது. இம்முறையும் உங்கள் பிறந்த நாள் விழா உங்களிடமிருந்து வெகு தொலைவில் இருப்பதால் துக்கத்தையும் அதே நேரத்தில் எவ்வளவு தூரம் உங்கள் மீது அக்கறை செலுத்தப்படுகிறது மற்றும் பல்வேறு தேசங்களைச் சேர்ந்த பல அப்பியாசிகளால் நீங்கள் எவ்வாறு போற்றப்படுகிறீர்கள் என்பதையும் அறியும்போது மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. மிகவும் விசேஷமான இத்தினத்தில் தங்களுக்கேயுரிய முறையில் அழகான மற்றும் மகத்தான ஆன்மாக்களும் உங்களுடன் இருந்து தனித்துவம் மிக்க இத்தகைய தருணங்களால் பலன் அடையும். அப்போது தனது அனைத்து மாட்சிமையுடனும் பரமாத்மா தன்னையே வெளிப்படுத்திக் கொள்ளும்.
என் மிகுந்த அன்பிற்குரிய மகளே, உன்னைப் போன்ற ஒருவனைப் பெற்றெடுக்குமாறு என்மீது பொழியப்பட்ட தெய்வீக அருளாசிகளுக்காக நன்றி செலுத்தும் வேளையில், மிகுந்த அடக்கத்துடன் நான் உன்னருகே இருப்பேன். உன் மீது பொழிந்து கொண்டிருப்பதாக நாங்கள் காணும் விண்ணுலக தேவாமிர்தத்தை, உன்னை நேசிக்கும் மற்றும் அதை உன்னிடம் வெளிப்படுத்த விரும்புபவர்கள் சார்பாக, உன் இதயத்தில் ஏற்றுக்கொள். மிக மகிழ்ச்சியான பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆசிகள் பெற்ற என் மகனே, என் மாஸ்டர். உன்னை வருத்திக் கொள்ளாமல் இருப்பதையும் முழுமையான மகிழ்ச்சியுடன் இருப்பதையும் நிச்சயப்படுத்திக் கொள். ஏராளமான அன்புடன். ஜானகி.
மீடியம் சகோதரி. மாஸ்டருக்கு மீடியம் சகோதரி தனிப்பட்ட முறையில் எழுதிய அடிக்குறிப்பு. என் மாஸ்டர், இந்த மகத்தான நாள் வரும் வேளையில் இத்தகைய உன்னதமான ஆன்மாக்களின் வழித்தடத்தில் உங்களுக்கு மிக மகிழ்ச்சியான பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறுவதற்கு அவர்களது குரலுடன் என் குரலையும் இணைத்திட அனுமதியுங்கள். மிகுந்த மரியாதையுடன் உங்கள் அன்புள்ள.